இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆப்பிரிக்கா நாட்டுல நடந்த ஒரு வித்தியாசமான ஓட்டு முறையை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஆப்பிரிக்கா கண்டத்தின் மேற்கு பகுதியில் உள்ள ஒரு குட்டி நாடான காம்பியா அப்படிங்கிற நகரத்துல தேர்தல் முறை மிகவும் வித்தியாசமா இருக்குதாம். அங்கு ஓட்டுப்பதிவு வாக்குச்சீட்டோ மின்னணு இயந்திரமோ கிடையாது. இதெல்லாம் இல்லாம எப்படிதான் இங்க ஓட்டு போடுறாங்க? இது ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தல் முறை என்று கூட கூறலாங்க. அங்கு வாக்குப்பதிவு நடைபெறும் நாளன்று ஓட்டுச்சாவடியினுடைய பின்புறம் மண்ணெண்ணெய் ட்ரம் போன்ற வண்ண வண்ண இரும்பு பீப்பாய்கள் வைக்கப்பட்டிருக்குமா. ஒவ்வொரு கட்சியின் வேட்பாளர்களும் ஒவ்வொரு நிறத்துல பீப்பாய் வைக்கப்பட்டு அதுல அவரது படம் சின்னம் ஒட்டப்பட்டிருக்குமா. வாக்குச்சாவடியில் இருக்கும் அதிகாரிகள் ஓட்டு போட வரும் ஒவ்வொரு வாக்காளர்களிடமும் கோழி குண்டு போன்ற ஒரு சிறிய பளிங்கு குண்டை கொடுப்பாங்களாம். வாக்காளர் வாக்குச்சாவடியின் பின்புறம் சென்று தான் ஓட்டு போட விரும்பும் வேட்பாளருக்கான பீப்பாயில பொருத்தப்பட்டிருக்கும் குழாய் வழியா பளிங்கு குண்டை உள்ளே போடுவாங்க. அந்த குண்டு இரும்பு பீப்பாய்க்குள்ள வைக்கப்பட்டிருக்கும் மணியில் விழுந்து சத்தம் எழுப்புமா. இந்த சத்தம் வாக்குச்சாவடிக்குள் இருக்கும் அதிகாரிகளுக்கு கேட்கும். இதை வைத்துதான் அந்த வாக்காளர் தனது வாக்கை பதிவு செய்து விட்டார் என்று முடிவு செய்து கொள்வாங்களாம். அவ்வளவுதாங்க, ஓட்டு போடும் வேலை முடிஞ்சிருச்சு. ஓட்டு பதிவு நாளன்று வேறு மணி சத்தம் எதுவுமே கேட்காம இருக்க வாக்குச்சாவடியின் அருகே அன்று குறிப்பிட்ட தொலைவுக்கு சைக்கிள் செல்லக்கூட தடை விதிக்கப்படும். ஓட்டுப்பதிவு முடிந்ததும் பீப்பாய்களை திறந்து ஒவ்வொரு பீப்பாயிலும் உள்ள பளிங்கு குண்டுகளை எடுத்து இருநூறு அல்லது ஐநூறு எண்ணிக்கையிலான பள்ளங்கள் கொண்ட ஒரு பெரிய தட்டுகள், அதாவது ட்ரேல வரிசையா அடுக்குவாங்க. ஓட்டுகளை விரைவாக எண்ணுவதற்கு வசதியா இவ்வாறு செய்வாங்க. தட்டுகளுடைய எண்ணிக்கை அடிப்படையில மொத்த குண்டுகள், அதாவது மொத்த ஓட்டுகள் கணக்கிடப்பட்டு தேர்தல் முடிவு அறிவிக்கப்படும். இங்கிலாந்து ஆட்சியின் கீழ் இருந்த காம்பியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு விடுதலை பெற்றுச்சு. அந்த சமயத்துல அங்கு மக்களிடையே படிப்பறிவு மிகவும் குறைவாக இருந்திருக்கு. இதனால இந்த பளிங்கு குண்டு தேர்தல் முறையை ஆங்கிலேய அரசு அறிமுகப்படுத்தி இருக்கு. அப்போது முதல் இப்போது வரை அந்த பாரம்பரிய முறை தொடர்ந்து நீடித்து வருது என்பது குறிப்பிடத்தக்கது. என்ன ஒரு வித்தியாசமான தேர்தல் பாத்தீங்களா?